அன்புக்குனிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அரசு அலுவலகங்களில் பராமரிக்கக்கூடிய கோப்புகளை, ஆவணங்களை எல்லாம் நம்ம ஆய்வு செய்து கொண்டு வருகிறோம். அது எந்த அலுவலகமாக இருந்தாலும் சரி, அது வருவாய்த்துறை அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, பொதுப்பணித்துறை அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லா அலுவலகத்தையுமே மேக்சிமம் வந்து நம்ம ஆய்வு செய்துட்டோம். ஆய்வு செய்து இங்கே என்னென்ன நடைமுறை இருக்குது அப்படின்னு நம்ம ஆய்வு செய்ய செய்ய நம்ம அதை விழிப்புணர்வு காணொலிகளை நம்மளோட சேனலில் பதிவிட்டது உண்டு. அது மட்டும் இல்லை, நாம் ஆய்வு செய்தது மட்டும் இல்லை, நம்ம டீமை சேர்ந்த நபர்கள் வந்து எங்கெங்கே எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஊரில் என்னென்ன ஆய்வு பண்ணாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்தாங்கங்கிற விழிப்புணர்வையும் நம்ம அவ்வப்போது வந்து நம்ம சேனலில் ஒளிபரப்பி கொண்டே இருக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை இந்த துறைகள் தான் மக்களுடைய மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான துறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறைகள்ல தான் அதிகமாக நம்ம ஆர்டி ஆர்வலர் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம யோசிக்காத துறைகளும் இருக்கு, நம்ம ஆர்டிஐ பண்ணாத சில துறைகளும் இருக்கு. அந்த துறைகள் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, இந்த ஏன் வேளாண்மை அலுவலகம் சம்பந்தமா நம்ம வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம யோசிச்சோம். அப்படி யோசிச்சு நம்ம வேளாண்மை துறை அலுவலகத்துல என்னென்ன மாதிரி கோப்புகள்லாம் ஆவணங்கள்லாம் பராமரிக்கிறாங்க, ஸ்கீம்கள்லாம் என்னென்ன ஸ்கீம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏன் மக்களுக்கு அதை பத்தின விழிப்புணர்வு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு. ஏற்கனவே இந்த உழவன் செயலியை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். உழவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வந்து விவசாய சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் வந்து இருக்கு. நம்ம அதை குறித்து கூட நிறைய விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். சரி, ஓகே, இது ஆப்ல இருக்கக்கூடிய விவரங்களை வந்து நம்ம சொல்லி என்ன பண்றது, நேரடியாக அந்த அலுவலகத்துல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம விரும்பணும். ஏன்னா நம்ம எதெல்லாம் சின்ன சின்ன நிர்வாகங்கள் நினைக்கிறோமோ அங்க அரசு பெரிய பெரிய நிதிகள்லாம் ஒதுக்கீடு செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம அங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வந்தது. சரி, இந்த அலுவலகத்தை நம்ம கலாய்வு செய்வோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து திருவாடானை வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்தை நம்ம கலாய்வு செய்யறதுக்கு நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். ஆர்டிஐ பதிவு பண்ணது நம்ம வந்து ஜனவரி மாதம் தான் வந்து எல்லா கடைசி தேதியில வந்து நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அனுமதியும் கொடுத்துட்டாங்க. அனுமதி கொடுத்து அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள நம்மளுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அந்த தேதியில நம்ம வந்து போய் நம்ம ஆய்வு செய்ய முடியாத திடீர்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ சரி மா நம்ம வந்து மேல்முறையீடு செஞ்சிருந்தோம். அந்த மாதிரி வந்து நான் வர முடியல, எனக்கு இன்னொரு தேதி கொடுங்கன்னு சொல்லும்போது அதே மாதிரி கடந்த மூணாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு தேதி கொடுத்து நீங்கள் வந்து ஆய்வு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஜென்யூனா பதில் கொடுத்துருந்தாங்க. சரி, ஜென்யூனா பதில் கொடுக்குறாங்க, நிச்சயமா நிர்வாகம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஏன்னா நேர்மையான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு தான் நம்ம வந்து ஆய்வுக்கு போனோம். கடந்த நேற்று முன்தினம் வந்து நம்ம ஆய்வுக்கு போனோம். நான் ஏதாச்சும் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி பாலா, மூணு பேரும் வந்து அந்த அலுவலகத்துக்கு நாங்கள் கலாய்வு போனோம். அப்படி அங்கே போய் பார்த்து பார்க்கக்கூடிய ஆவணங்களை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப புதுமையாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் இந்த ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீம் இருக்குன்னு சொல்ல கேட்டிருக்கோம் தவிர நேரடியாக போய் நம்ம வந்து அதை பார்த்ததில்லை. ஏன் நம்ம இதை விழிப்புணர்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னா, நம்முடைய தேசம் கிட்டத்தட்ட அறுபது சதவிகிதம் பேர் இந்த விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய, இந்த விவசாயம் செய்யறவங்க இருந்தாங்க, இந்த விவசாய தொழிலை சார்ந்து வாழக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் முக்கால்வாசி பேர் இந்த விவசாயத்தை சார்ந்தா இருக்கும். ஆகவே இந்த விவசாயம் சம்பந்தமான அரசு ஒதுக்கக்கூடிய நிதிகள், அரசு வெளியிடக்கூடிய அந்த திட்டங்களை குறித்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக நாங்கள் ஆய்வு பண்ண சில அனுபவங்கள்லாம் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கோப்புகளை வந்து நாங்கள் ஆய்வு பண்ணோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கேட்டிருந்தேன். இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த இருபத்தி அஞ்சு வரைக்கும் எனக்கு கோப்புகள்லாம் தேவை அப்படின்னு கேட்டிருந்தேன். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ரெண்டு வருட கோப்புகள் வந்து இருந்தது. ஆக இருபத்தி மூணு இருபத்தி நாலு கோப்புகள்லாம் இல்லை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது மேனுவல் கிடையாது, எல்லாமே வந்து ஆன்லைன் போயிடுச்சு, எல்லாமே சிஸ்டத்தில் பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகவே சரி, ஏற்கனவே கையில பராமரிச்சுட்டு வந்த அந்த பதிவேடுகளை நம்ம பார்வையிடுவோம் சொல்லி நம்ம ஒவ்வொரு பதிவேடுகளாக பார்வையிட்டோம். அப்படி ஒரு பதிவேடு தான் தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம் சொல்லி ஒரு பதிவேடு, பயனாளிகளோட பதிவேடு வந்து ப பண்றாங்க. இதுல குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் நெல் வழங்குறாங்க. அந்த பட்டியல அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு வந்து எவ்வளவு மானியம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் அதுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் மானாவாரி மேம்பாட்டு இயக்கம், அதாவது ஆங்கிலத்துல சிஎம்டிடிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம், இந்த திட்டத்திற்கென்று ஒரு பதிவு வச்சிருந்தாங்க. இதுல பார்த்தீங்கன்னா எள்ளு, உளுந்து, ராகி இதெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா பயனாளிகளுக்கு கொடுத்துருக்காங்க, விவசாயிகளுக்கு மானாவாரி பயிர் செய்வதற்காக கொடுத்துருக்காங்க. இதுல இந்த பதிவேடை பார்க்கும்போது நம்மளுக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருந்தது. என்னன்னா எங்க திருவாடானை ஏரியாவில் தொள்ளாயிரம் ஹெக்டேர் அந்த வருஷத்துல வந்து இந்த ஆஹ் பயிர் வகைகளை வந்து தானிய தானிய வகைகளை வந்து பயிரிடு பயிர் செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அதுலேயும் பயிர் செஞ்சாங்கன்னு சொல்லி அவங்க போட்டிருக்கிற பயனாளிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அவங்கெல்லாம் அந்த பயிர் செஞ்சாங்களா ஆய்வு பண்ணோம்னா சத்தியமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா நாங்க பார்த்த ஒரு சில பயனாளிகள்லாம் எங்க பக்கத்து ஏரியாவை சார்ந்தவங்க, எங்க ஊரை சார்ந்தவங்களாம் இருந்துச்சு, அதுல அந்த பெயர் பட்டியலில் இருந்துச்சு. அப்ப நம்மளுக்கே தெரியாம இவங்க எப்ப விவசாயம் பண்ணாங்க, கோடை விவசாயம் பண்ணாங்க, அப்ப கோடை விவசாயம் பண்றதுக்கு இவங்க அங்க வந்து உளுந்தோ எல்லோ இதெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா அதுல என்னன்னா இருபது கிலோ இருபது கிலோ இருபது கிலோ அப்படிலாம் போட்டிருக்காங்க. இப்படி போட்டுட்டு அதுல மேக்சிமம் என்னன்னு கேட்டீங்கன்னா பயிர் செய்த தேதியும் போட்டிருக்காங்க. அவர் விளைச்சல் அந்த இருபது கிலோ அவர் விதைச்சு ஐநூறு கிலோவுக்கு மேல அவர் அறுவடை செஞ்சாருங்கிற அதையும் போட்டிருக்காங்க. விதை விதைச்ச தேதி, அறுவடை செய்த தேதி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே கணக்குக்கே இல்லாத ஒரு செயலாக அந்த பதிவேடுகளை எங்களால பார்க்க முடிந்தது. அப்ப வேளாண் துறையில சில விஷயங்கள் எல்லாம் நேர்மையா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சது எவ்வளவு பெரிய ஒரு மிஸ்டேக்கா இருக்கு அப்படிங்கிறத அந்த பதிவேடை பார்க்கும்போது நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடிந்தது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஹெக்டேர் இருக்குன்னா அந்த தொள்ளாயிரம் ஹெக்டேருக்கான பயனாளிகளை வந்து பாதி தான் அந்த பயனாளிகளோட லிஸ்ட் அந்த இதுல அந்த பதிவேடுல ஒட்டி இருந்தாங்க. பாக்கி பேஜஸ் எல்லாமே காலியா இருந்தது. அதுலயும் குறிப்பா ஒரு சில பேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நேம் கிடையாது, அக்கௌண்ட் கிடையாது. இதெல்லாம் நம்மளால பார்க்கும்போது என்னடா அது இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு, அப்ப இதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளால எழுப்பப்பட்டது. சரி, ஓகே, நம்ம அதை வந்து இப்ப நம்ம பழைய பதிவேடுங்கிறதுனால அதுல அதுல ஒரு சில விஷயங்கள் நம்ம குறிப்பெடுத்திருக்கோம். அதை வைத்து நம்ம மீண்டும் ஒரு ஆர்டிஐ போட்டு அதுல ஒரு முறைகேடு நிறைய நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதை குறித்து தெளிவா நம்ம வந்து விரிவா வந்து மக்களுக்கு வந்து நம்ம அதை வெளியிட போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதை கிராம திட்ட மானிய பதிவேடு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவேடு பராமரிக்கிறாங்க. விதை என்னென்ன விதை அங்கே கொடுக்கப்படுகிறதோ அதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, அதுக்கான ஒரு பதிவேடு பராமரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், இதுல மூலம் பார்த்தீங்கன்னா இந்த தார்பாய் வழங்கினாங்க இடையில. இந்த தார்பாய்க்கெல்லாம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பாதிக்கு பாதி மானியம் வந்து அரசு கொடுத்துருக்கு. தார் மானியம், அதாவது ஒரு கடையில மூவாயிரம் ரூபாய் தார்பாய் விற்குது அப்படின்னா அரசு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த தார்பாய் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கும் மானியம் வந்து கொடுக்கும்போது அந்த மானிய தொகையை பார்த்தா உண்மையில நம்மளுக்கு தலை சுத்துது. அந்த அளவுக்கான ஸ்கீம்களை நிறைய கொடுத்துருக்காங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இப்ப பயனாளிகளுக்கு பூச்சி மருந்து வாங்குறதுக்கெல்லாம் வந்து மானியம் கொடுத்துருக்காங்க. அதுலயும் குறிப்பா நாமினி கோல்டுங்கிற ஒரு மருந்தை வாங்குறதுக்கு ஒரு அரை லிட்டர் நீங்க வந்து நாமினி கோல்டு மருந்து வாங்குறீங்க அப்படின்னா கடையில மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து பில்லு போட்டு கொடுக்குறாங்கன்னா அதுல ஆயிரம் ரூபா உங்களுக்கு மானியத்துக்கு அந்த பூச்சி மருந்தை கொடுத்துருக்காங்க. பூச்சி மருந்து வாங்கின பில்லு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா மானியம் அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்காங்க. உண்மையில நாமினி கோல்டு வாங்குறதுக்கெல்லாமா வந்து அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினா, இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்துவதற்கு அரசாங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் வேலையில இந்த மாதிரி ரசாயன விவசாயம் பண்ணுவதற்கு அரசு ஊக்கப்படுத்துதாங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுப்பப்பட்டது. ஸோ அதுலயும் பார்த்தீங்கன்னா அதாவது ஜிஎஸ்டியே இல்லாத பில்லா வச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரு ஊர் உரக்கடை, அந்த ஊர் உரக்கடை இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊர்ல அந்த மாதிரி உரக்கடையே கிடையாது. அந்த பில்லுலாம் வந்து உள்ள வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஊராட்சி நிர்வாகம் பாத்தீங்கன்னா இந்த கணக்கு எண் பத்தொன்பதுல வந்து இந்த மாதிரி தான் என்ன செய்வாங்கன்னா செலவின அதை காட்டுவாங்க, செலவு கணக்கு காட்டுவாங்க. காட்டும்போது பாத்தீங்கன்னா மூணு கடையில கொட்டேஷன் வாங்கணும். அந்த மூணு கடையில கொட்டேஷன் வாங்கும்போது அந்த மூணு கடை கொட்டேஷன் பாத்தீங்கன்னா அந்த மூணு கடையுமே இருக்காது. இவங்களே டூப்ளிகேட்டா கடை பேரை போட்டு இவங்களே பில் அடிச்சு வச்சு என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி வந்து கணக்கு ஒரு கடையில போய் நான் கொட்டேஷன் கேட்டேன், நாலாயிரம் ரூபாய் இவங்க பொருள் சொல்றாங்க, இவங்க நாலாயிரத்தி இரநூறு சொல்றாங்க, இவங்க மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரம்ன்றாங்க. கடைசி அந்த மூவாயிரத்தி ஐநூறு ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபைனல் பண்ணுவாங்க. அந்த பில்லு வேணா ஒரு ஒரு சில கடை கடைகள் ஒரிஜினல் கடையா இருக்கலாம். பாக்கி ரெண்டு பில்லு வைக்கிறாங்க இல்லையா கொட்டேஷன் வாங்கின பில்லு, அதெல்லாம் டூப்ளிகேட் பில்லா இருக்கும். அதே போலதான் இங்க பில்லு கணக்கு காட்டணும், இந்த நாமினி கோல்டு வாங்கினேன், இந்த பொருள் வாங்கினேன், அந்த பொருள் வாங்கினேன், விவசாய கணக்கு காட்டி அதை மானியத்துல இவங்க பெறுவதற்கு ஸ்கீமுக்கு படுறாங்கல்ல. இதுல பாத்தீங்கன்னா அந்த பில்லு எல்லாமே ஃபோர்ஜரி பில்லாவே இருக்கு. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அதுல எல்லா கையெழுத்து எல்லாம் ஒரே ஆள் போட்டிருக்காங்க கையெழுத்து. அதே ஒரு மூணு பேனாவை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப எப்படின்னா ஒரு பேஜ்ல வந்து ஒரு இருபது பேர் பேர் போட்டிருக்காங்க, என்ட்ரி போட்டிருக்காங்க. அந்த இருபது பேர் பேரு ஆதார் போட்டிருக்காங்கன்னா அதுக்கு நேரம் சைன் போடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பால் பென் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் மைக்ரோ டி பென் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பென் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பால் பென் வருது, மைக்ரோ டி பென் வருது. இதுல பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப காமெடி, அதாவது ஒரு பச்சை குழந்தை செய்யக்கூடிய தவறுகளை போல இந்த பதிவேடுகளை நம்மளால நிறைய குற்றங்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடிந்தது. ஆகவே இதெல்லாம் நம்ம ரெஃபர் பண்ணி வச்சிருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை செலவின பதிவேடு அப்படின்னு ஒரு பதிவேடு வந்து பராமரிக்கிறாங்க. ஆஹ் சில்லறை செலவின பதிவேடுனா ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா இந்த மாதிரி தான் அதை கணக்கு எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதுல லேக்ஸ் கணக்கா இருக்கு. அதுல ஒரு பேஜ்ல நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்தந்த பணிக்காக இவ்வளவு செலவு செய்யப்பட்டது அப்படின்னு போட்டு மொத்தமா கவுண்டிங் போட்டு வச்சிருக்காங்க. இவ்வளவு செலவு செய்யப்பட்டது அப்படின்னு இந்த தேதியில இந்தந்த ஸ்கீமுக்காக செலவு செய்யப்பட்டதுன்னு. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் நினைக்கிறேன். அதுக்கு என்ன செலவு பண்ணணும்னு எழுதாம சும்மா வெறும் ஒற்றைன்னு எழுதி வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா, அந்த பதிவேட்டுக்குள்ள நைஸா அந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் திரிச்சு விட்டுருக்காங்களாங்கிற ஒரு கேள்வியும் கூட நம்மளுக்கு எழு எழுப்பப்படுகிறது. ஆகவே இந்த விவசாயத்துறை சம்பந்தமா இன்னும் நிறைய விஷயங்களை பொதுமக்களுடைய பார்வைக்கு ஆஹ் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா, நான் எல்லா பதிவேடையும் பார்த்துட்டு கடைசியில் அங்கே இருக்கக்கூடிய ஏஓ அவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து இந்த பதிவேடுகள் எல்லாம் நாங்கள் ஆய்வு பண்ணதுல ஒரு குறிப்பிட்ட கிராம ஊராட்சி மக்கள் மட்டும்தான் பயனாளிகளா இருக்கிறாங்க. இப்ப குறிப்பா பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு கிராம ஊராட்சி இருக்கு எங்க திருவாடானையில. இந்த நாற்பத்தேழு கிராம ஊராட்சியிலையும் குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிராம ஊராட்சி சிறுமலைக்கோட்டை, தேலூர், கீழ் மருங்கூர் ஏதோ ஒரு பேர் போட்டுருச்சு, தளிர் மருங்கூரோ என்னமோ ஒரு ஊர் போட்டுருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு குறிப்பிட்ட ஊர் தான் வந்து தொடர்ச்சியா வந்து பயனாளிகள் பயன்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ பாக்கி கிராம ஊராட்சி மக்களுக்கெல்லாம் இந்த ஸ்கீம் இருக்கிறது தெரியுதா தெரியலங்கிற ஒரு கேள்வி எழுது. அப்போ நாங்கள் என்ன ரிக்வஸ்ட் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த டேட்டா படி எடுங்க, எடுத்து எந்த கிராம ஊராட்சி மக்கள் அதிக பயன்பெறாம இருக்காங்களோ அந்த கிராம ஊராட்சிக்கு போய் நீங்க அதை குறித்து இவ்வளவு ஸ்கீம் இருக்கு, இந்த மாதிரி பயனாளிகள் பயன்பெறுங்கன்னு சொல்லி விழிப்புணர்வு அதிகப்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்டை நம்ம வரம்ப வச்சுட்டு வந்தோம். அதையும் தாண்டி இப்ப கரண்ட்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த வருஷத்துல கரண்ட்ல என்ன ஸ்கீம் போயிட்டு இருக்கு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இந்த கரண்ட்ல என்ன ஸ்கீம் நடைமுறையில இருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா, அதெல்லாம் நாங்க கணினியில வச்சிருக்கோம், தற்சமயம் எடுக்க எடுக்க முடியாம ஜஸ்ட் ஒரு பிரச்சனையா இருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா வந்து அதை எடுத்து உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையின் அடிப்படையில அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். அதையும் தாண்டி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த வருடத்திற்கான இத்தனை இந்த ஆன்லைன்ல பதியப்பட்டிருக்கிற அந்த கணக்கு வழக்கு எல்லாமே நம்ம கண்டிப்பா அதை ஓப்பன் பண்ண சொன்னோம். ஓப்பன் பண்ணி அதை காட்டுங்கன்னு சொன்ன போது, இல்லை சார், அது இந்த ஏப்ரல் மாசம் கடைசி எண்டிங்கிறதுனால கணக்கு வழக்கு காட்டணுங்கிறதுனால அது சிஸ்டத்துல சில வேலைகள் போயிட்டு இருக்கு, அதனால இப்ப நம்ம அதை காட்டினோம்னா அது கொலாப்ஸ் ஆயிரும், அதனால அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, நம்ம பதிவேடுகளை மட்டும் பார்ப்பது மட்டும்தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தோட வேலைன்னு கிடையாது. அந்த பதிவேடு பதிவேடு அல்லாம கணினியில வச்சிருந்தாலும் கூட அந்த கணினியை ஓபன் பண்ண சொல்லி அதுல இருக்கக்கூடிய பொது தகவல்களை நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு இந்த சட்டம் அனுமதிக்குது. ஆகவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய உறவுகள், நீங்க உங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகத்தை நீங்க லேசுவாசம் நினைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஆய்வை போட்டு இந்த மாதிரி இப்ப நாங்க பார்த்த ஒரு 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 ஐந்து பதிவேடு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பதிவேடுகள் இருக்கு, அதெல்லாம் மைண்டில் இல்லை. அதெல்லாம் ஒவ்வொன்றாக நாங்கள் குறிப்பெடுத்து வைத்திருக்கிறோம். அப்படி குறிப்பெடுத்து வைத்திருக்கு நிச்சயமாக அதெல்லாம் ஒரு தனித்தனியாக இனிமேல் நம்ம ஆர்டிஐ போட்டு அதுல என்னென்ன இப்போ தொள்ளாயிரம் ஹெக்டேர் போட்டிருக்கான்னு சொல்றாங்க. தொள்ளாயிரம் ஹெக்டேருக்கு எள்ளு உளுந்துலாம், அதுல குதிரைவாலி எல்லாம் இருநூறு ஹெக்டேர், அதுலயும் குறிப்பா குதிரைவாலி ராகிலாம் வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு ஹெக்டேர் இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ராகி எழுநூறு ஹெக்டேர், குதிரைவாலி இருநூறு ஹெக்டேர் இப்படி போட்டிருக்காங்க. இப்ப அந்த குதிரைவாலி ராகிலாம் யார் வாங்கினாங்கிற ஒரு லிஸ்ட் நம்மளுக்கு தேவைப்படுது இல்லையா? அப்ப அந்த லிஸ்டெல்லாம் நம்ம வந்து கேட்டு வாங்க வேண்டிய ஒரு தேவை. எத்தனை பயனாளி பயன்பட்டு தொள்ளாயிரம் ஹெக்டேர்னா அந்த தொள்ளாயிரம் ஹெக்டேருக்கான பயனாளியோட பேர் என்ன, எந்த ஊரை சார்ந்தவன் அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்கு. இல்லைன்னா இதுல ஏகப்பட்ட முறைகேடு நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்மளுக்கு எழுப்பப்படுது. ஆகவே இது ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக ஆட்டி வைக்கணும் அப்படிங்கிற நம்ம டீமோட ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆகவே வேளாண்மை துறை அலுவலகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டா கடந்து போயிட வேண்டாம். இதையும் உங்களுடைய கருத்துல கொள்ளுங்க.
ஏன் நம்ம இதை செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னா, சாமானிய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இந்த மாதிரி அரசாங்கம் நிறைய ஸ்கீம் வச்சிருக்காங்கிறத தெரிவிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாகவும் இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அலுவலகத்துல நம்மளுக்கு யாரும் எதிரிகளோ இல்லை வேண்டப்படாதவர்களாம் கிடையாது, அப்படிலாம் நம்மளுக்கு கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து எல்லாரையும் சமமாக தான் பார்க்கிறோம். இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு வந்து நம்ம அதை வெளிப்படுத்தி காட்டுறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு, அதை நீங்க எல்லாம் பயன்படுத்திக்கலுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, தவிர மற்றபடி எந்த உள்நோக்கமும் இதுல கிடையாது. நாம் இங்க வச்சிருக்கிற ஆவணத்தின் அடிப்படையில நாம் பேசியிருக்கிறோமே தவிர மற்றபடி வீண் அதாவது இல்லாத குற்றச்சாட்டுகளை நாம் முன்வைக்கவில்லை. ஆகவே நிச்சயமாக இதற்கு அப்புறமும் வந்து இந்த பதிவேடுகள் இது போல வந்து கொலாப்ஸ் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னா நிச்சயமா அதற்கான பதிலை வந்து சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் தான் நம்மளுக்கு சொல்லணும். ஆகவே இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கையாக வைத்துக்கிறோம். இந்த மாதிரி திடீர்னு வேளாண்மை அலுவலகத்தை ஆஹ் மேலிடத்துல இருந்து வந்து ஆஹ் இருக்கக்கூடிய வேளாண் இணை இயக்குனர், துணை இயக்குனர் அவங்கெல்லாம் வந்து திடீர்னு வெரிஃபை பண்ணி அதை ஆய்வு பண்ணி திடீர் திடீர்னு வந்து ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி இந்த ஸ்கீம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வெரிஃபை பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதையும் ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்ங்கிறதையும் விஷயத்தை சொல்லிக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர முடியல, ஏன்னா நிறைய மெமரியில இல்லை. இப்ப கூட்டாக நாங்கள் மூணு பேரும் போனால் மூணு பேர் இருந்து நாங்கள் பேசியிருந்தோம்னா என்னென்ன நாங்கள் வந்து அதை பார்த்தோங்கிறத கொஞ்சம் நிறைவா உங்களுக்கு பேசியிருந்திருக்கலாம். இது குறைவு தான். ஆகவே இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக இது நிறைவாக நம்ம நிறைய பேசலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேற ஒரு சந்திக்கிறேன். நன்றி.